வணக்கம், நான் Gaurav Khanna, Bharat car tyre B K T அறிவு தொடருக்கு உங்களை வரவேற்கிறோம். மென்மையான தருணங்கள்ல மென்மையான மணல்ல, கடினமான சூழல்ல கடுமையாக நடிப்பது. ஒரு திறமையான நடிகரின் உண்மையான நடிப்பு எந்த காட்சிகள்ல தான் வெளிப்படும்? B K T B K six zero six ஜீரோவின் திறமைகள் இது உங்களால மென்மையான அப்புறம் பாறை சூழ்நிலைகள்ல காண முடியும். B K T B K six zero six zero backhoe லோடர்கள் இரண்டு மற்றும் மூன்று டயர்களை கொண்டுள்ளன. மென்மையான மற்றும் பாறை சூழ்நிலைகளுக்கு தக்கபடி இது சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. தோண்டுதல், டோசிங் செய்தல் அல்லது ஏற்றுதல், தளத்தில் அல்லது சாலையில் B K T B K six zero six zero உங்கள் பேக்ஹோ லோடர்களின் செயல்திறன் மற்றும் உற்பத்தி திறனை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல டிசைன் செய்யப்பட்டுள்ளது. இவற்றின் சிறப்பு லக் பேட்டர்ன்கள் பேக்ஹோ சுமைகளுக்கு சிறந்த நிலைத்தன்மையையும் மேம்பட்ட டயர் ஆயுளையும் வழங்குகின்றன. ஸ்பெஷல் கட் மற்றும் சிப் ரெசிஸ்டன்ட் காம்பவுண்ட் கூர்மையான பொருட்களிலிருந்து டயர்களை பாதுகாக்கிறது, உங்கள் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. வெற்றிக்கான பாதை பாறையாக இருந்தாலும் சரி, சேரும் சகதியமாக இருந்தாலும் சரி, B K T B K six zero six zero பொருத்தப்பட்ட பேக்ஹோ லோடர் எப்போதும் உங்களை உங்கள் இலக்கை நோக்கி அழைத்துச் செல்வதில் மிகவும் சிறந்தது.